மதுரை மாவட்ட பள்ளிக் கல்வித்துறை சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த பொதுத் தேர்வுகளில் மாணவர்களை நூறு சதவீதம் தேர்ச்சி அடையச் செய்த தலைமை ஆசிரியர்கள் மற்றும் பாடப்பிரிவில் நூறு சதவீதம் தேர்ச்சி அடையச் செய்த ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா சௌராஷ்டிரா ஆண்கள் பள்ளியில் நடைபெற்றது. விழாவில் மதுரை கிழக்கு, மேற்கு, அலங்காநல்லூர், வாடிப்பட்டி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த ஒன்றிய அரசு பள்ளி பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் முதுநிலை ஆசிரியர்களுக்கு நற்சான்று மற்றும் விருதுகளை முதன்மை கல்வி அலுவலர் கார்த்திகா வழங்கினார்.
மாணவர்கள் நம்மளுடைய பள்ளிக்கூடத்தில் படிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய பின்புலம் அவங்கள வெவ்வேறு பாதையில் இழுத்துட்டு போனாலும் ஆசிரியர் மட்டுமே கலங்கரை விளக்கமாக இருந்து அந்த மாணவர்களுக்கு வழிகாட்டி அவங்கள நல்ல வழியில் கொண்டு போய் உயர்கல்வியில் சேர்க்கணும். சரிங்களா? போன வருஷம் நம்ம ஹையர் எஜுகேஷன் கொண்டு போகிற வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த வகையில் சிறப்பான பங்களிப்பு இந்த வருஷமும் தொடரணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஒவ்வொரு நாளும் படிக்கிற விஷயத்த வாழ்க்கையோட தொடர்பு படுத்தி பார்க்கணும், நினைவில் நிறுத்தணும், மீனிங்ஃபுல்லாக இருக்கணும். படிக்கிற விஷயங்கள் மீனிங்ஃபுல்லாக இருக்கணும். சரிங்களா? அந்த வகையில் உங்களுக்கான பொறுப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் சிறப்பாக உங்களுடைய வகுப்பறையில் செயல்படுத்திட்டு இருக்கீங்க. உங்ககிட்ட ஒப்படைக்கப்பட்ட மாணவர்களை போன வருஷம் தேக்கம் இல்லாமல் நூறு சதவீதம் தேர்ச்சி கொடுத்துருக்கீங்க. ஸோ சிறப்பாக இயங்கிட்டு இருக்கிறவங்கள சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் நன்றே அப்படின்றது மாதிரி இன்னும் நாங்கள் ஒரு எங்களாலான ஒரு சின்ன முயற்சியை கொடுத்து இந்த வருஷம் இன்னும் வந்து நீங்கள் சிறப்பான வகையில் தேர்ச்சி கொடுக்கணும். அதே மாதிரி டாப் மார்க் அப்படின்றது சென்டம் வாங்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஆவரேஜ் மார்க்கு இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுங்கள்.